அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறரை மன்னித்தல் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஒருவர் தமக்கு தீங்கு செய்வதை யாரும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவ்வாறு யாரும் நமக்கு அநியாயம் செய்து விட்டாலும் அதற்காக நிச்சயமாக நாம் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் எண்ணுவோம். மார்க்கமும் நமக்கு அதை தான் வழிகாட்டுகின்றது. நமக்கு துன்பத்தை தந்தவருக்கு உரிய முறையில் நாம் தண்டனை பெற்று தரலாம். அல்லது பாதிக்கப்பட்டவர் என்ற அடிப்படையில் அவரை நாம் திட்டுவதும் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்வதும் கூடும் என இஸ்லாம் அவற்றை அனுமதிக்கின்றது. நமக்குரிய உரிமையையும் உரிய முறையில் வழங்குகின்றது. அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், அநியாயம் செய்யப்பட்டவரை தவிர மற்றவர்கள் கெட்ட வார்த்தையை பகிரங்கமாக கூறுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இன்னும் அல்லாஹ் கண்ணுக்கு கண், உயிருக்கு உயிர், பல்லுக்கு பல் என்ற அடிப்படையில் ஒருவரை பழி வாங்குதல் என அதில் அவர்களுக்கு விதியாக்கி இருக்கின்றோம் என்றும் கூறுகிறான். ஆனால் இன்று பலர் இதற்கு ஏற்ப தங்களுக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்க மறுப்பது உண்டு. இருப்பினும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவரை நாம் மன்னித்து அலட்சியம் செய்து விடுவதே சிறந்ததாகும் என்றும் இஸ்லாம் எடுத்துரைக்கின்றது. அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், நீங்கள் தண்டித்தால் நீங்கள் எந்த அளவு துன்புறுத்தப்பட்டீர்களோ அதே அளவு தண்டியுங்கள். நீங்கள் பொறுத்து கொண்டால் பொறுமையாளர்களுக்கு அது மிகச் சிறந்தது என்கின்றான். மேலும் யாரேனும் பொறுத்து கொண்டு மன்னித்தால் அது உறுதியான செயல்களில் உள்ளதாகும் என்றும் கூறுகின்றான். இஸ்லாத்தில் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று பழி வாங்கினாலும் மன்னித்து அருள் புரிவதே சிறந்தது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறு நமக்கு துன்பம் தந்தவரை, பாவம் செய்தவரை நாம் மன்னித்தால் அதனை பொறுத்து கொண்டால் நாம் செய்யும் பாவத்தை அல்லாஹும் பொருட்படுத்தாமல் அந்த மனிதரை நாம் மன்னித்ததை போன்று இறைவனும் மறுமையில் நரகத்தினுடைய கொடுமையை அனுபவிக்க விடாமல் நம்மை மன்னித்து நம் மீது கருணை காட்டுவான். அல்லாஹ் மேலும் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், யாரேனும் அதை மன்னித்து தர்மமாக விட்டுவிட்டால் அது அவருக்கு பாவ பரிகாரமாக அமையும். அல்லாஹ் அருளியதை கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்களே அநியாயக்காரர்கள் என்று கூறுகிறான்.
மேலும்
நன்மையை நீங்கள் வெளிப்படையாக செய்தாலோ அதை மறைத்து செய்தாலோ அல்லது மற்றவர் உங்களுக்கு செய்த தீமையை நீங்கள் மன்னித்தாலோ அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் ஆற்றல் மிக்கவனாகவும் இருக்கின்றான். இன்னும் இது போன்ற ஏராளமான வசனங்களில் அல்லாஹ் பிறரை நீங்கள் மன்னியுங்கள், நான் உங்களை மன்னிக்கின்றேன் என்ற வசனத்தை அதிகம் அதிகமாக எடுத்துரைக்கின்றான். தங்களுக்கு அநியாயம் செய்த நிலையிலும் அநியாயம் செய்தவரை மன்னிப்பதால் இறைவனிடத்தில் நாம் செய்த பாவத்திற்கான மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. எனவேதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவ்வசனத்தில் உள்ளதை போன்று அல்லாஹ்வின் மன்னிப்பை எதிர்பார்த்து தன்னிடம் உதவி பெற்று வந்த நிலையில் தனது பாச மகளும் நபிகளாரின் நேசத்திற்குரிய மனைவியுமான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது அவதூறை கூறிய மனிதரையும் மன்னித்தார்கள். இவ்வாறு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மன்னித்ததற்கான முக்கிய காரணம், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதுதான். அல்லாஹ்வின் இந்த கேள்வியை நாமும் மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு பதிலளிக்கும் விதமாக பிறரை மன்னிக்கும் மனப்பக்குவத்திற்கு நாம் வர வேண்டும். மன்னிப்போம் மறப்போம் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவ்வாறு நாம் பிறரை மன்னிப்பதால் நம்மை இறைவன் நிச்சயம் மன்னிப்பான். இதன் மூலமாகவும் அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.